எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். இன்று நம்மளுடைய இந்திய விடுதலைக்காக நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் செஞ்சவர் சேலத்தை சார்ந்த நம்மளுடைய தேசிய கவி ராஜரிஷியார் சு அர்த்தநாரீஸ்வர வர்மா அவர்களுடைய அறுபத்தி ஓராவது நினைவு நாள். இந்த நினைவு நாளில் தாத்தா அவர்களை போற்றி வந்து பார்த்தீங்கன்னா வணங்குதல ஒவ்வொரு வன்னியர்களும் செய்யணும். ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நினைவு கூறணும். இதையெல்லாம் தாண்டி ஆஹ், பாரதியார் அவர்களுக்கு அவருடைய இறந்த காலத்துல இரங்கற்பா பாடிய ஒரே ஒரு தேசிய கவிஞராக யார் இருக்கிறார் அப்படின்னா நம்மளுடைய தாத்தா வர்மா மட்டும்தான். ஏன்னா அன்றைய காலகட்டத்துல பாரதியார் அவர்களுடைய இறப்புல யாருமே கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவ்வளோ பெரிய தடையை போட்ட விஷயத்த உடைச்சி நீங்களாம் என்னடா பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அவருடைய இறப்புக்கு போய் அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரங்கற்பா பாடி அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறார் நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள். இது மட்டும் கிடையாது, தேச விடுதலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விஷயங்களை தாத்தா வர்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்திலிருந்து பண்ணியிருக்கிறாரு. தன்னுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்கிறாரு. வன்னியர் சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல முன்னெடுப்புகளை பண்ணியிருக்கிறாரு. பல நூல்களை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறாரு. பல பத்திரிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மண்ணுடைய விடுதலைக்காகவும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய விடுதலைக்காகவும் பல விஷயங்களை மக்களுக்காக நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தேடி படித்து சேலத்தை சார்ந்த நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்களுடைய வரலாறை அணுகி பார்த்து தெரிந்து அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல இந்த நாள்ல ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் அன்போட சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க.